magam, இந்த மகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு சக்தி படைத்த நட்சத்திரம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஏற்கலப்பையை போல தன்மையை கொண்டது. இதனுடைய சின்னமும் கூட ஏற்கலப்பை தான். ஆனால் குணாதிசயங்களை பொறுத்த வரைக்கும் மக நட்சத்திரத்துக்கிட்ட யாரு மனசுக்குள்ள கெட்ட விஷயங்களையும் எதிர்மறையான எண்ணங்களையும் சுமந்துக்கிட்டு நெருங்கினாலும் அதை அப்படியே கண்டுபிடிச்சி வெளியே சொல்லிடுவாங்க. இந்த எண்ணத்தோட தான் நீ என்கிட்ட வர, இந்த நோக்கத்தோட தான் என்கிட்ட வந்து பணம் கேட்குற அப்படின்ற அளவுக்கு அகத்தில் நினைக்கக்கூடியதை வெளிப்படையாக திரை போட்டு காட்டக்கூடிய அளவுக்கு திறமை படைத்தது தான் magam. magam நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சாதிக்கவே முடியாத ஒரு விஷயத்த சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மற்றவங்களாலலாம் அந்த விஷயத்தை சாதிக்கவே முடியாது. ஆனால் இவங்க அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டுமே தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுடைய லட்சியமே அடுத்தவர்களால் முடியாத விஷயத்தை செய்யணும் அப்படின்றது தான் இவங்களுடைய லட்சியமே. அதாவது கஷ்டமான ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் ஜெயிச்சும் காமிச்சிருவாங்க. அதாவது எத்தனை முறை கீழே விழுந்தாலுமே இவங்க இலக்கை அடையிற வரைக்கும் இவங்களுக்கு சோர்வு அப்படின்றது கிடையவே கிடையாது. சோர்வே அடைய மாட்டாங்க. எந்த நேரமும் இவங்களுக்கு இருக்கக்கூடிய இலக்கை எப்படி அடையணும் அப்படின்னு பல்வேறு வழிகளில் யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியது தான் magam. நிறைய அவசரப்படுவீங்க, அதை மட்டும் குறைச்சிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வாழ்க்கையில் நிதானமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் குவியும். நீங்கள் அவசரப்படுறதுக்கு காரணமே அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயரோட பக்தர்கள். கொஞ்சம் அவசரம்தான் படுவீங்க. ஆனால் அந்த ஆஞ்சநேயர் யாருடைய பக்தர்? ஸ்ரீராமர். ராமரை போல பொறுமையா இருங்க, அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு கை கூடும். மிகப்பெரிய அளவுல magam ஜகத்தை ஆளும். மகம்னாலே ஜகத்தை ஆளக்கூடிய தன்மை பொருந்தியது. மிகப்பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய நட்சத்திரம் தான். ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாரும் முன்னாடியும் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்காம கெட்ட பேரை சம்பாரிச்சு எதிர்காலத்தில் ஏளனமாய் பேசியவர் முன்னிலையில் magam சிரத்தை தூக்கி நடக்கும். அதாவது கர்வமா சிங்கம் போல நடக்கும். ஏன்னா சிம்ம ராசியில வருது இல்லையா, மிகப்பெரிய அளவுல ஊரே பேசும் மகத்தை பத்தி. ஆனா மகத்தோட அருமை முன்னாடி யாருக்குமே தெரியாது. நீங்க சாதிச்சதுக்கு அப்புறம் உனக்குள்ள இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய அதிசயங்களும் திறமைகளும் இருக்குதா அப்படின்னு உங்களை யாரெல்லாம் கீழ்த்தனமாக பேசுனாங்களோ அவங்க அத்தனை பேருமே தலை குனியக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். மகத்தை பொறுத்த வரைக்கும் தனக்கு நிகர் எவருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறது தான் magam. ஆமாம், யாரோடையுமே தன்னை ஒப்பிடவே ஒப்பிடாது. ஏன்னா எல்லார விடவும் தாங்கிட்ட ஒரு சிறப்பான தன்மை இருக்குது, தன்னால் முடிகிற விஷயம் மற்றவங்களால முடியாது அப்படின்னு ஒரு கர்வம் பிறவிலேயே கொண்டது தான் மகம். அது மாதிரி தான் அதனுடைய நடத்தையும் குணாதிசயங்களும் இருக்கும். மற்றவர்களால் இயலாத ஒரு விஷயத்த ரொம்ப சுலபமாக இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் செஞ்சு முடிச்சிருவாங்க. அதே மாதிரி இவங்க எடுத்துக்கக்கூடிய உணவு ரொம்ப உயர்தரம் வாய்ந்த உணவு. அதாவது கிடைக்கக்கூடிய உணவெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. உடலுக்கு எது நன்மையை விளைவிக்குமோ அந்த மாதிரி ஒரு உணவை தேடி கண்டுபிடிச்சி சாப்பிடுவாங்க. கிடைக்கலனா ஒரு வேளை பட்னி கூட இருந்துருவாங்க. உடலுக்கு ஆரோக்கியமில்லாத உணவை என்ன நடந்தாலும் சாப்பிடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க இவங்களோட உடம்பு மேலே அவ்வளவு அக்கறையோடு இருப்பாங்க. எப்பயுமே இறை நம்பிக்கைனா இவங்க தான். எப்ப பாரு ஏதாவது ஒரு தெய்வத்தை மனசுல நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதுலேயும் ஆஞ்சநேயரை நெஞ்சில சுமந்துக்கிட்டே வாழக்கூடிய நட்சத்திரம்னா அது மகம் தான். அதனாலேயே தான் உங்களுக்கு கேதுவால் நடக்கக்கூடிய பல கெடுதல்கள் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் பல இடத்தில் தடுத்திருக்கிறார். ஆமாவா இல்லையா? நிச்சயமா தடுத்திருப்பார். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரத்தின் அதிபதியே கேது. ராகுவை போல் கொடுப்பாரில்லை, கேதுவை போல் கெடுப்பாரில்லைன்னு இருக்கும்போது பல தடங்கல்களை வாழ்க்கையில கேது உங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. அதையெல்லாம் அந்த வாயு புத்திரன் முன்னாடி வந்து நின்று உங்களை நிறைய விஷயத்துல காப்பாத்தி இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் வாயு புத்திரனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அதனால தான் மகன் இன்னைக்கும் வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே இருக்கு. எவ்வளவு தடைகள், எவ்வளவு தோல்விகள், அதையெல்லாம் தாண்டி தாண்டி தன்னுடைய இலக்கை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்கு. அப்படின்னா எத்தனை யுகங்கள் போனாலும் ராமர் வாழ்ந்த இந்த பூமியை விட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்னு வரத்தை பெற்ற வாயுபுத்திரனை நீங்க வழிபடுறதால தான் அந்த அஞ்சனை மைந்தன் உங்களுக்கு இன்னைக்கும் காவலாக இருக்காரு. அதனாலதான் உங்களுக்கு வரக்கூடிய பல தடைகள் வராம தள்ளி போயிருக்கு. உங்களுடைய நெற்றியில நீங்க எந்நேரமும் செந்தூரத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா செந்தூரம் அப்படின்றது ஸ்ரீராமருக்கும் உகந்தது, அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம். உங்களுக்கு பொதுவாகவே கலைத்துறையில் ரொம்ப நாட்டம் இருக்கும். மிகப்பெரிய அளவில் பல விருதுகளை கூட நீங்கள் வாங்கியிருப்பீங்க. ஏன்னா எப்பயுமே உங்களுடைய உடல் சரீரத்தை வலிமையாக வச்சுப்பீங்க. கொஞ்சம் கூட உங்களுடைய உடலில் எந்த விதமான ஒரு பாதகமும் ஏற்படாமல் அவ்வளவு கவனத்தோட எப்பயுமே உங்களுடைய உடம்பை பார்த்துப்பீங்க. அதனால் மிகப்பெரிய வாய்ப்புகள், அரசாங்க வேலைகள் எல்லாம் கூட உங்களுக்கு தேடி வந்திருக்கும். நீங்கள் ஒரு கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே ஒரு 100லேருந்து 200 பேருக்கு அந்த கலையை சொல்லி கொடுப்பீங்க.
அந்த கலையை சொல்லி கொடுக்கறதால லாபமே உங்களுக்கு வரலனாலும் அதை பற்றி பெருசாக யோசிக்க மாட்டீங்க. யாம் பெற்ற இன்பம் பெருகட்டும் வையகமே அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாருக்குமே சொல்லி கொடுப்பீங்க. அதாவது தப்பாகவே சொல்லி கொடுக்க மாட்டீங்க. அந்த கலையை நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டு அதில் 1000 அடி ஆழமாக இறங்கி எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த அப்படியே மற்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்தது தான் magam. magam ஜகத்தை ஆளக்கூடிய தன்மை இருப்பதால் ஜகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் பல நல்ல விஷயங்களை உங்களால் கொண்டு போய் சேர்க்க முடியும். உங்களுடைய நட்சத்திரத்தின் குணாதிசயமே அதுதான். மிகப்பெரிய அளவில் சக்தி வாய்ந்த நட்சத்திரம், கடவுள் படைத்த பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். magam எந்த ஒரு குடும்பத்தில் இருக்கோ அந்த குடும்பம் கொடுத்து வச்சது. அதாவது மகத்து கூட யாரெல்லாம் பயணிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருமே வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு ஏற்றமான நிலையில போய் உட்கார்ந்துருவாங்க. ஆனால் magam மட்டும் எல்லாரையும் தூக்கி விட்டுட்டு கடைசியாக தான் பின்னாடி ஏறி வரும். ஏன்னா மகத்துக்கு அடுத்தவர்களுடைய சந்தோஷத்தை பார்த்து சந்தோஷப்படுறது தான் இயற்கையாகவே பிடிக்கும். தனக்குன்னு எந்த விதமான ஒரு சொத்து சொகத்தையும் தேடிக்கவே தேடிக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் கஷ்டத்தை மட்டும் அனுபவிக்குது அப்படின்னா, மகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் மட்டும்தான் கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அவங்க முன் ஜென்மத்தில் நிறைவேறாத ஆசைகளோட இந்த ஜென்மத்தில் ஜனிச்சு இருக்கும் போது அந்த ஆசைகள் இவங்களுக்கு இயற்கையாகவே தோணும். ஒரு 35 வயசுக்கு முன்னாடியே அந்த ஆசைகளை தேடி இவங்களை விதி கூட்டிக்கிட்டு போகும். அப்படி இவங்க போகும்போது அந்த சமயத்துல தான் எதிர்பாராத ஏமாற்றத்தை சந்திச்சு மன வலிக்கு இவங்க ஆளாகுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவது கேது. கேதுவால் ஏற்படக்கூடிய கெடுதல்களிலிருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா அந்த ஆதவனையே விழுங்கிய வாயுபுத்திரன் ஒருவனே துணை. சனிக்கிழமை தோறும் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய திவ்ய ஸ்தலம் எதுவா இருந்தாலும் சரி, அதுல போய் ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு அந்த அஞ்சனை மைந்தன் கிட்ட உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் விட்டுட்டு வாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து இன்னல்களையும் சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்க திரும்பி வரும்போது அந்த வாயுபுத்திரனின் அனுகிரகங்கள் உங்க கூடவே வரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. எந்த தோல்வியையுமே நீங்க சந்திக்கவே மாட்டீங்க. இதுக்கப்புறம் magam ஜகத்தை ஆளப்போகுது. மகத்தின் அனைத்து ஆசைகளும் நிறைவேறக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்துடுச்சு. மிகப்பெரிய அளவுல சாதிக்க போறீங்க. ஆஞ்சநேயர் முன்னாடி போய் நின்று அந்த ஆஞ்சநேயரை பார்த்து ஜெய் ஆஞ்சநேயா அப்படின்னு வேண்டாதீங்க.
ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லுங்க. மிகப்பெரிய அளவில் அதிசயங்களை கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நடத்தியே தீர்வார். ஏன்னா ஹனுமனுக்கு பிடித்தது ராமர் ஒருவரே. நீங்கள் ராம நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே போவீங்க. magam நட்சத்திரத்தை பற்றியும் சிம்ம ராசியை பற்றியும் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். நல்லதே நடக்கும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நன்றி.